பாஜக கூட்டணின்றது நம்மளுக்கு தோல்வியை தான் கொடுக்கும், தமிழ்நாட்டில் ஈடுபடாது. இதை நான் எத்தனையோ தடவை நான் புரிய வைக்க முயற்சி பண்ணேன், பட் காது கொடுத்து கேட்கலன்றாரு. இங்க பாஜக தானே மேட்டர்ஸ், not ஹிந்துக்கள்.
சரி, அப்ப வந்து
நான் இட்ஸ் பாஜக தானே மேட்டர்.
தப்பு தப்பு, நான் சொன்னது தப்பு, ஒத்துக்கிறேன், தப்பு தப்பு. மு கருணாநிதி அவர்கள் வாஜ்பாயுடன் பாஜகவில் தொடர்பு இருந்தபோது anwar raja அதுக்கு என்ன சொல்றாரு? இப்ப நாளைக்கு என்ன நிச்சயம் mkstalin மீண்டும் பாஜகவுடன் போக மாட்டார்னு 2026க்கு அப்புறமா இல்ல 2029க்கு அப்புறமா? மொத்தம் காங்கிரஸ் பாஜக மயமாகிறது, பாஜக காங்கிரஸ் மயமாகிறது என்ற அகில இந்திய போர்வையில் பார்த்தால் மாநில அரசியல் கூட திராவிட முன்னேற்ற கழகம் என்பது கரைந்து விட்டு அதிமுக மயமாகிறது. இதனால் தானே இன்னும் RS Bharathi சொன்னாரு, பங்காளிகள்லாம் ஒன்னா இல்லாமான்னுட்டு.
அதிமுகவிலிருந்து அடுத்தடுத்து வெளியேற தயாராக இருக்கிறார்கள்னு சொல்றாங்க இல்லையா, பாஜகவுடனான கூட்டணி மீதான அதிருப்தியின் காரணமாக. பாஜக கூட கூட்டணி வச்சிருக்கிற அதிமுக மேலும் சிறுபான்மை வாக்குகளை இழக்க நேரிடும் anwar raja போன்றவர்களினுடைய மாற்றங்களால், கருத்துக்களால் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? யதார்த்தமாவே அது நடக்க வாய்ப்பு இருக்குல்ல?
அப்ப யதார்த்தமா திமுக வந்து இந்து வாக்குகளை இழக்குமா? யதார்த்தமா நான் கேட்கிறேன். 2031 பாஜக பெரும்பான்மை பெறக்கூடிய வாய்ப்புகளை திமுக வரவேற்று தருகிறது. காரணம் என்ன என்று கேட்டால், சில காரணங்களுக்காக, அதாவது சில என்றால் சில ட்ரஸ்ட் இருக்குதுங்க, நிதி கட்டளைகள், அதுல வந்து they have some huge thousands of crores, அதையெல்லாம் பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகவும் அன்புமணி ராமதாசனுடைய எதிர்காலத்தை மனதில் வைத்துக் கொண்டும் பாமக ஒன்று சேரும் என்று தான் தற்காலிகமாக பேச முடியும். ஒன்று சேர வைப்பதற்கு கண்டிப்பாக டெல்லியிலிருந்து பாஜக உதவி புரியும். வேற தான் கேள்வி கேளுங்க, நான் நிறைய சொல்லிடுவேன், இல்லை அப்படின்னா வாய் திறந்து
அதான் எதிர்பார்க்க.
சிலதெல்லாம் நீங்களாம் சொல்லக்கூடாதுன்னு நினைச்சதெல்லாம் நீங்க சொல்ல வச்சுட்டீங்க, என்ன கம்பல் பண்ணிட்டீங்க.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th, diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு delhi rajagopalan அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில முக்கியமான அரசியல் விவகாரங்கள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்,
நமஸ்காரம் பா. நமஸ்காரம் நமஸ்காரம் கோபிநாத்.
நல்லா இருக்கீங்களா?
விவாதத்தை ஆரம்பிப்பதற்கு முன்னதாக மாண்புமிகு முதலமைச்சர் mk stalin அவர்கள் அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிப்பட்டிருப்பதாக நான் கேள்விப்படுகிறேன். அவர் நலம் பெற, விரைவில் குணமடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு மு க ஸ்டாலினுக்காக ஐ தமிழ் நேயர்கள் மூலமாக, கோபிநாத் மூலமாக உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்ம பீஷணம் பத்ரம் மிருத்யும் மிருத்யும் நமாமிகம் என்று மு க ஸ்டாலின் உடல்நிலை பற்றி குணமடைய எல்லாம் வல்ல நரசிம்மன் பெருமாளை வணங்கி இந்த விவாதத்தை தொடங்கலாம். காரணம், அவர் மு க ஸ்டாலின் என்பவர் அனைவருக்கும் 8 கோடி தமிழர்களுக்கு முதலமைச்சர். அவர் நலம் பெற 8 கோடி மக்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள்.
நிச்சயமா நிச்சயம். ஓகேங்க சார், கண்டிப்பாக கண்டிப்பாக ஒரு பூரண நலம் பெற வேண்டும். சார், இப்போ நான் உள்ள டாபிக் உள்ள போறேன். இன்னைக்கான பேசு பொருளா இருக்கிறது அப்படிங்கிறது வந்து அதிமுகவை சுற்றியும் அதிமுக பாஜக கூட்டணியை சுற்றிய விஷயமாக இருக்கிறது. அதுல ரொம்ப ஹைலைட்டடான பாயிண்ட் அப்படின்னா anwar raja அவர்கள் இன்னைக்கு அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் போய் ஜாயின் பண்ணியிருக்கிறார். ஆக்சுவலி திமுகவில் போய் ஜாயின் பண்ண போறான்ற தகவல் தெரிஞ்சோன்னே அதிமுகவிலிருந்து விலக்கி இருக்கிறாங்க. இங்க anwar raja அவர்கள் திமுகவில் ஜாயின் பண்ணதும் அதற்கப்புறம் வந்து வெளியில பிரஸ் மீட் கொடுக்கும்போது இந்த மாதிரி பாஜக அதிமுகவை அழிக்க பார்க்கிறது அப்படின்ற அந்த கூட்டணி தொடர்பான கருத்துக்களை தெரிவித்ததும் எப்படி பார்க்கிறீங்க?
இதில் anwar raja அவர்கள் நீண்ட நாள் அரசியலில் இருப்பவர், தமிழக அரசியலை எம்ஜிஆர் காலத்திலிருந்து உணர்ந்தவர், அம்மா ஜெயலலிதாவிடம் ஐயா எடப்பாடி பழனிசாமி நன்றாக நெருக்கமாக இருந்தவர். அவர் ஒரு அரசியல்வாதி, அரசியல் பேசுபவர். இன்று திமுகவில் அவர் சேர்ந்து விட்டதனால் வரக்கூடிய ஓரிரு வருடங்களில் திமுக அதிமுக மயமாக்கப்படுகிறது என்ற குற்றச்சாட்டு பலரிடம் இருக்கிறது.
திமுக அதிமுக மயமாக்கப்படுகிறது.
இன்று இருக்கக்கூடிய திமுக என்பது 90% by ADMK men only.
Okay.
அரசாங்கமாக இருந்தாலும் சரி, கட்சியாக இருந்தாலும் சரி. அதனால் தான் TR Balu, Duraimurugan போன்றவர்களெல்லாம் வெளியே போகிறார்கள் என்ற ஒரு சூழ்நிலை வருகிறது. அரசாங்கத்திலிருந்து, கட்சி பதவியிலிருந்து மீண்டும் எம்எல்ஏ கிடைக்காது என்று. போக போக பாத்தீங்கன்னா இப்ப என்ன டிஎம்கே ஒரு வாஷிங் மிஷினா கோபிநாத்? இவங்க வந்தோடனே எல்லாரும் பியூரிஃபை ஆயிடுவாங்களா? திமுக வந்து இந்து கட்சி, இந்தி 90% இந்து ஓட்ஸ் ஃபார் மீன்னு சொல்றாரு mk stalin. 90% இந்துக்கள் எனக்கு திமுகவிற்கு வாக்களிக்கிறார்கள் என்று பெருமிதம் சொல்லக்கூடிய mk stalin anwar raja வரும் முன்னதாக அன்வர் ராஜாவை அனுமதித்ததன் மூலமாக திமுக ஹிந்து விரோத கட்சி ஆயிடுமா, அல்லது அதிமுக ஹிந்து ப்ரோ முஸ்லீம் கட்சி ஆயிடுமா? ஒவ்வொரு கட்சியிலும் ஒவ்வொரு நிலைப்பாடு இருக்கிறது. பாஜகவில் கூட முஸ்லிம் அமைச்சர்கள் பலர் இருக்கிறார்கள், ஷானவாஸ் ஹுசைன் பலர் இருந்திருக்கிறார்கள்.
திமுகவிலும் பிராமின்ஸ் இருந்திருக்காங்க, யார் இல்லைங்கிறாங்க. ஆக மொத்தம் அன்வர் ராஜா செய்வது ஒரு சுயநலவாதிக்காக செய்கிறார். அவர் செய்தது தவறு. இதனால் திமுகவிற்கு பலத்த இழப்பு ஏற்படும் வரக்கூடிய தேர்தலில் என்று தான் பலர் கருதுகிறார்கள் அதிமுகவில் இருப்பவர்கள். AIADMK is born out of totally anti DMK forces by MGR and Jayalalithaa.
அது மூலமா இப்போ அதிமுக திமுகவுல வந்து அதிமுகவினர் அதிகமாக சேருகிறார்கள் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? அதன் மூலமாக திமுகவுக்கு எந்த வகையில இழப்பு ஏற்பட்டுற போகுதுன்னு நினைக்கிறீங்க? அங்க சேர்ந்ததுக்கு அப்புறம் திமுகவுக்காக தானே அவங்க வேலை செய்யறாங்க.
இல்லை, தவறான கருத்து கோபிநாத். திமுக என்பது ஒரு கொள்கை அடிப்படையில் பார்த்தீர்களானால் திராவிட நாடை கைவிட்டாலும் அது ஒரு திராவிட மாடல் கட்சி என்று தன்னைத்தானே புகழ்ந்து கொள்ளக்கூடிய mkstalin திராவிடத்தை முன்னிறுத்தும். அதிமுக எப்படி வந்தது? திராவிடத்திலிருந்து போய் அந்த கடவுள் நம்பிக்கை இல்லை, பெண்களுக்கு சம உரிமை, சமூக நீதி என்றெல்லாம் சொல்லுகிறார்களே, அதை வைத்துத்தானே அதிமுக உருவாகியது. இப்ப அதிமுக இருந்து ரிவர்ஸ் வந்தா எப்படி? That means you adopted DMK policy as well as ADMK policy. ADMK பாலிசியில் இருக்கும்போது அதை எப்படி ஏற்றுக்கொண்டிருந்தார் இவர் அன்வர் ராஜா? எப்படி 6 வருஷம் எம்பியா இருந்தார்? லோக்சபால 5 வருஷம் எப்படி எம்பியா இருந்தார்? அப்போ அதிமுக கொள்கை பிடிச்சிருந்ததா? அப்ப இந்துக்கள்லாம் விரோதம் பண்ணலையா அவரு? தவறான கருத்து. நீங்க கொள்கை ரீதியால் அவர் வந்தேன்னு சொன்னாலும் ஒத்துக்கலாம்.
இல்ல
அன்வர் ராஜா வருவதற்கு
இல்ல அவரு இல்ல பொது இல்ல இல்ல பொத்தாம் பொதுவாக இந்துக்கள் மீதான பார்வையிலேயோ அந்த இதுலயோ அவரு இப்போ முரண்படலை இல்ல, பாஜக மீதான பார்வையில தானே முரண்படுறாங்க. இப்ப பாஜக வந்து அதிமுகவோட கூட்டணி வைத்தது அதிமுகவினுடைய அழிவுக்கு வந்து காரணமாகிறது.
இப்ப நாளைக்கு அப்ப
பாஜக கூட்டணின்றது நம்மளுக்கு தோல்வியை தான் கொடுக்கும், தமிழ்நாட்டுல ஈடுபடாது. இதை நான் எத்தனையோ தடவை நான் புரிய வைக்க முயற்சி பண்ணேன், பட் காது கொடுத்து கேட்கலன்றாரு. இங்க பாஜக தானே மேட்டர்ஸ், not ஹிந்துக்கள்.
சரி, அப்ப வந்து
நான் இட்ஸ் பாஜக தானே மேட்டர்.
தப்பு தப்பு, நான் சொன்னது தப்பு, ஒத்துக்கிறேன், தப்பு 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 தப்பு. ஆனாலும் மு கருணாநிதி அவர்கள் வாஜ்பாயுடன் பாஜகவில் தொடர்பு இருந்தபோது அன்வர் ராஜா அதுக்கு என்ன சொல்றாரு? இப்ப நாளைக்கு என்ன நிச்சயம் mkstalin மீண்டும் பாஜகவுடன் போக மாட்டார்னு 2026க்கு அப்புறமா இல்ல 2029க்கு அப்புறமா?
ம் ம்
எங்க அரசியல் எதுவும் நடக்கலாம் கோபிநாத். என்னை பொறுத்து மட்டும் நீங்க வந்து பாஜக மீது இருக்கு, மோடி மீது இருக்கக்கூடிய அந்த விரோத சக்தியினால சேர்ந்திருக்கீங்கன்னு சொன்னா கூட mkstalin போய் பார்த்துட்டு வந்தாரு நரேந்திர மோடியை, உதயநிதி போய் பார்த்துட்டு வந்தாரு.
ஓகே.
அப்புறம் இந்த இடி கேஸ் எழும்பவே இல்லை, படுத்துடுச்சு அப்படியே கும்பகர்ணன் மாதிரி தூங்குறாங்க.
ம்
அதுக்கு அன்வர் ராஜா என்ன சொல்றாரு?
ம் ம்
ட்ரிபிள் தலாக் பில் நான் ஓட்டு போடலை, நான் என்னையில ஏன் ஓட்டு போட்டாங்க dmk, அதை பத்தி என்ன சொல்ல போறாரு Anwar Raja?
ம்
Anwar Raja is not the topic here, but my point is Senthil Balaji, Rajakannappan, Periyasamy, E V Velu, இன்னும் எத்தனை மினிஸ்டர் நீங்க கால்குலேட் பண்ணலாம்?
ஒரு கவுண்ட் பண்ணலாம். எல்லாமே ஏடிஎம்கேல இருந்து வந்தவங்க தானே. They were not in DMK. So ஆக மொத்தம் காங்கிரஸ் பாஜக மயமாகிறது, பாஜக காங்கிரஸ் மயமாகிறது என்ற அகில இந்த போர்வையில் பார்த்தால் மாநில அரசியல் கூட திராவிட முன்னேற்ற கழகம் என்பது கரைந்து விட்டு அதிமுக மயமாகிறது. இதனால தானே இன்னும் ஆர்.எஸ். பாரதி சொன்னாரு, பங்காளிகள்லாம் ஒன்னா இல்லாமான்னுட்டு. ஒன்னாயிடுவாங்களா?
Okay.
You just think about it. நான் I may be wrong, but இது ஒரு ஆர்டிகுலேட் பண்ணணும் இந்த பாயிண்ட் கோபிநாத். anwar raja செய்து இன்னும் நிறைய பேர் இப்ப பாரு, சேர்ந்து செல்லூர் ராஜ் வரப்போறாங்கிறாங்க, அப்புறம் இன்னொருத்தர் நம்ம jayakumar வரப்போறாங்க. இதுக்கு ஒரு வதந்தியை கிளப்பி விட்டாங்க பாருங்க. ஏடிஎம்கே வீக்கெண்ட் பண்ணுங்கிறது தானே பண்றாங்க.
இப்போ anwar raja போனது கூட அன்வர் ராஜாவோட நிக்க போறது இல்ல, அடுத்தடுத்து எல்லாம் தயாரா இருக்கிறாங்க, வரிசையா அடுத்தடுத்து போய் திமுகவில் சேர இருக்கிறாங்க, அல்லது மொத்தத்தில் அதிமுகவிலிருந்து விலக இருக்கிறார்கள். திமுகவில் சேர்றாங்களோ தவெகவில் சேர்றாங்களோ எங்க சேர்றாங்களோ, ஆனா அதிமுகவிலிருந்து அடுத்தடுத்து வெளியேற தயாராக இருக்கிறார்கள்னு சொல்றாங்க இல்லையா, பாஜகவுடனான கூட்டணி மீதான அதிருப்தியின் காரணமாக.
வேண்டாம் வேண்டாம், இப்ப பாஜகவும் போட்டோம் அதிமுகவும் போட்டோம், திமுக வளர்ந்துருமா? அப்போ மீதி பேர் வரதுனால வாஷிங் மிஷின் ஆயிடுச்சா அது திமுக? என்னங்க இது, சமயத்துக்கு போக்கா மாதிரி ஒரு பச்சோந்திகளாக இருக்காங்களே அரசியல்வாதிகள் என்றால். கொள்கை தான் முக்கியமே தவிர இந்த மாதிரியான ஒரு shifting the loyalties because Narendra Modi மீது இருக்கக்கூடிய ஒரு கோபம், அது இந்து முஸ்லீம் வாழ்க்கை, அதனால தான் ஆயிடுச்சு. தமிழ்நாட்டில் இந்த மாதிரி யாருமே எதிர்பார்க்கல கோபிநாத். இப்போ தமிழ்நாட்டில் போலரைசேஷன் is taking place, அதை தான் நான் சொல்ல வரேன்.
சோ இதுல
அவர் இந்த தவெகல சேர்ந்துருந்தாருன்னா அப்ரிஷியேட் பண்ணியிருக்கலாம், எஸ் அவன் வந்து ஆன்டி மோடியா இருக்காங்கன்னுட்டு. பட் ப்ரோ மோடியா இருக்கக்கூடிய mk stalin, bro மோடியாக இருந்த மு கருணாநிதி அவர்களுடன் பாஜகவுடன் இருந்த ஒரு கட்சி திமுக.
ஓகே.
இன்னும் சொல்ல போனீங்கன்னா 1999ல முரசொலி மாறன் ஐயா உயிருடன் இருந்த பொழுது என்னை அழைத்து கொண்டு இருந்தார் வாஜ்பாய் போது நான் சென்னை கோபாலபுரத்துக்கு வந்து இருந்தேன் டெல்லியிலிருந்து. அப்பொழுது திமுக பாஜகவும் ஒன்றாக போகும்பொழுது ஐயா மு கருணாநிதி அவர்கள் முதல் மாடியில் கோபாலபுர இல்லத்தில் நான் கண்டேன் அந்த காட்சியை நேராக. அதை நான் வர்ணிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஐயா கருணாநிதி சொன்னார், நான் ஒரு கவிஞன், நீங்க ஒரு கவிஞர் என்று வாஜ்பாயை சொல்லிட்டு எழுந்து நின்றாரு. எல்லாரும் சிரிச்சாங்க, எதுக்கு எழுந்து நிற்கிறாரு? வாஜ்பாய் சைட் சீட்ல உட்கார்ந்து இருந்தாரு. அப்புறம் சொல்லிட்டு வாஜ்பாய் கிட்ட நான் இன்னொரு சீட்ல உட்கார்றேன், நீங்க என் சீட்ல உட்காருங்கன்னுட்டு மு கருணாநிதி வாஜ்பாய்க்கு தன் இடத்த கொடுத்தாரு. அந்த பெரிய சோஃபால. Oh, you imagine that I may send that photo to you. நீ அதை பப்ளிஷ் பண்ணுங்க, ஜனங்களுக்கு தெரியட்டும்.
ஓகே.
அப்போ திமுக நல்லா இருந்ததா, வெண்ணையா இருந்தா இல்ல இனிப்பா இருந்ததா அன்வர் ராஜாவுக்கு? What is this?
இல்ல, அப்போ அப்படி இருந்தாங்க அப்படிங்கிறதுக்காக இப்போ பாஜகவிற்கு எதிர் மனநிலையில இருக்கிறாங்க அப்படிங்கிறத ஏத்துக்காம போயிடணுமா? இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு எதிராக தானே திமுக இருக்கு.
சரி, ஏத்துக்கோ,
அந்த வகையில தானே அவர் அங்க போய் சேர்ந்திருக்காரு.
you accept it. நீங்க ஏத்துங்க, யாரும் வேணாங்களே.
ம்.
நாளைக்கு கார்த்தால 2026 ஜூன் மாதம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அரசாங்கத்திற்கு ஆபத்து வறுமையானால் மீண்டும் தேர்ந்தெடுத்த பிறகு இன்னும் 3 வருஷம் மோடி இருக்க போறாரு இல்லைங்க சரி டெல்லியில.
ஓகே. ம்.
அப்போ what is the guarantee MK Stalin DMK may not join BJP?
ம்.
Guarantee தருவார் anwar raja? முட்டாள்தனமா இருக்க அரசியல் அவருக்காக.
ம். இல்ல அப்படி.
அது இந்த மாதிரி இன்னும் நிறைய வரான்னு சொல்றாங்களே, வரட்டுங்க சார், என்ன இருக்கிறது இல்லை. ஆக மொத்தம் என்னுடைய லார்ஜர் பாயிண்ட் என்னன்னு சொன்னீங்கன்னா, தமிழகத்தில் இந்து ஒற்றுமை விரோதமே, அதாவது போலரைசேஷன் வர ஆரம்பித்து விட்டது என்பதைத்தான் நான் குறிப்பிட ஆசைப்படுகிறேன். ஒரு சைட்ல ரிலீஜன் பார்த்தீங்கன்னா கன்வர்ஷன் அதிகமா இருக்குன்ட்டு ஆளுநர் RN Ravi 10 தரம் லெட்டர் எழுதுறாரு உள்துறை அமைச்சருக்கு, தென் தென் மாவட்டங்களில் ஹிந்துக்கள் முஸ்லீம்களாக்கப்படுகிறார்கள் என்று.
ம்.
இப்ப பாருங்க, முஸ்லீம் எல்லாம் டிஎம்கேல போய் சேர்றாங்க. ஆக மொத்தம் கன்வர்ஷனுக்கும் போலரைசேஷனுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்ல ஒற்றுமை இருக்கா?
ம். இல்ல, இது மூலமா பாஜக கூட கூட்டணி வச்சிருக்கிற அதிமுக மேலும் சிறுபான்மை வாக்குகளை இழக்க நேரிடும் anwar raja போன்றவர்களினுடைய மாற்றங்களால், கருத்துக்களால் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
பேசணும் இல்ல.
யதார்த்தமாவே அது நடக்க வாய்ப்பு இருக்குல்ல?
அப்ப யதார்த்தமா திமுக வந்து இந்து வாக்குகளை இழக்குமா? யதார்த்தமா நான் கேட்கிறேன்.
இது ஒரு இஸ்லாமியர் போய் சேர்ந்துட்டதுனால இந்து வாக்குகளை இழந்துருவாங்களா?
90% இல்ல, அவன் எதுக்கு போய் சேர்றாரு பின்ன anwar raja?
பாஜகவுக்கு எதிர்மன நிலையில் இருப்பதனால் போய் சேர்றாரு.
சரி சரி, அப்ப ஏன் ஒரு mkstalin சொல்றாரு பாஜக வந்து சாரி திமுக வந்து ஹிந்து விரோத கட்சி அல்ல சொல்லியிருக்காரு. 2019ல சொன்னாரு, 2021ல சொன்னாரு, 227 24ல சொன்னாரு. எல்லா பேச்சாளர்களுக்கும் விபூதி இட்டுட்டு போயிட்டு இருந்தாங்க, நாம போட்டு போயிட்டு இருந்தாங்க டெலிவிஷன் டிபேட்ஸ்ல. ஸோ that should be
இல்ல, Hindu விரோத கட்சி இல்லைன்னு சொல்றதும் ஹிந்துத்துவ கட்சிங்கிறது ஒன்னா? ரெண்டும் வேற வேற தானே?
சார். ஒன்னே ஒன்று இன்னைக்கு நம்ம பேசலாம். 2031 தமிழகத்தில் இந்த ஹிந்துத்துவ மனப்பான்மையை பரவ விட்டது திராவிட முன்னேற்ற கழகம். அதைத்தான் சிபிஎம் செக்ரட்டரி சண்முகமும் விசிகா தலைவர் திருமாவளவன் சொல்லுகிறார்கள். 2031 பாஜக பெரும்பான்மை பெறக்கூடிய வாய்ப்புகளை திமுக வரவேற்று தருகிறது. காரணம் என்ன என்று கேட்டால், இப்ப பாருங்க, DMK is adopting soft Hindutva policy as enunciated by BJP. எதுக்குங்க நீங்க வந்து காளி அம்மன் திருவிழா நடத்துறோம், பஸ் விடணும் ஆடி வெள்ளிக்கிழமையில சேகர் பாபு திருவேற்காடுல இருக்கிற அம்மனுக்கும் அந்த திருச்சியில இருக்கக்கூடிய அம்மனுக்கும் பஸ் விடுறாராம்.
ஓகே.
இவர் 2000 பஸ் வந்து 2000 பேருக்கு போறாங்க, ஃப்ரீயா தராங்கன்னுட்டு.
காசி போத்கயா பிளஸ் உங்களுக்கு ஹரித்வார், முக்திநாத், கேதார்நாத் இதெல்லாம் போறதுக்கு ஃப்ரீயா தரேங்கிறாங்க. என்னத்துக்கு சொல்லணும்? அதுதான் முருகன் மாநாடு எடுத்து நடத்தும். அதுதானே விசிகா கேட்டார் சாஃப்ட் இந்துத்துவான்னு. ஆக மொத்தம் என் பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, திமுகவில் சேருவதனால் anwar raja மற்றும் பல சேரக்கூடிய நேயர்கள், திமுகவை ஆதரிப்பவர்கள் நாளை ஒரு வருடம் கழித்து 2 வருடம் கழித்து திமுக பாஜகவுடன் போகாது என்ன நிச்சயம்? இப்ப பாருங்க, 2024ல இதே எடப்பாடி பழனிசாமி bjpல இருந்து விலகிட்டு 2025ல வந்து சேர்ந்துட்டாரு. சந்திரபாபு நாயுடு வந்துட்டாரு. அதே மாதிரி ஜேடியு லீடர் வந்துட்டாரு. இதை நீங்க புரிஞ்சுக்கணும் கோபிநாத். நான் வந்து நம்ம ரெண்டு பேரும் ஒரு கருத்து வேறுபாடு இருந்தாலும் நேயர்கள், இதை பார்க்கக்கூடிய நேயர்கள் தங்களுடைய கருத்துக்களை இந்த காமெண்ட் செக்ஷன்ல போடணும். That is why it's a debate. என்ன வந்து நீங்க
Okay sir, நீங்க சொன்னீங்க இப்போ அதிமுக வந்து முன்னாடி பிரிஞ்சாங்க, இப்ப வந்து திரும்ப சேர்ந்துட்டாங்களே அப்படின்ற நீங்க சொல்றீங்க இல்லையா? பட் தேர்தல் நெருக்கத்துல மீண்டும் பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறதா? ஏன்னா காரணம் எதை மையப்படுத்தினா தற்போது இந்த கூட்டணி ஆட்சி தொடர்பான மோதல்கள் வலுத்து வருகிறது, கருத்து மோதல்கள். அதுல எஸ்பெஷலி இன்னும் கொஞ்சம் ஹை எண்டுக்கு போயிட்டாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். பாஜகவுக்கு ஆட்சியில பங்கு தர்றதுக்கு amit shah சொல்றதை கேட்கறதுக்கு நான் ஒன்னும் ஏமாளி இல்லை அப்படின்ற மீன் படுற வார்த்தைகளை மக்கள் மத்தியில பேசியிருக்கிறாரு. அதிமுக தனி பெரும்பான்மை பெறும் அப்படிங்கிறதையும் அழுத்தம் திருத்தமாக சொல்றாரு. ஆட்சியில பங்கு தரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாரு.
அப்பா
அண்ணாமலை அதுக்கு ஆப்போசிட்டா பேசுறாரு. இப்போ உள்ளுக்குள்ள ஒரு மோதல் தானே போயிட்டு இருக்கு. amit shah சொன்னதை அண்ணாமலை திரும்ப மேற்கோள் காட்டுறாரு.
இருக்கு இருக்கு,
இல்ல இதுவே பிளவுக்கு வழிவகுத்துறாதா அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
யாரும் இல்லைன்னு சொல்லல. பிளவுக்கு வழி வகுக்கும். நீங்க சொல்ற ஆர்குமெண்ட்லேயே நான் I travel with you, I accept your arguments. இருந்தாலும் அதிமுக பாஜக கூட்டணி இப்போது முறித்தால் அது விஜய்க்கோ திமுகவிற்கோ லாபம் வராது என்பதை எடப்பாடி பழனிசாமி புரிந்து கொண்டிருக்கிறார். காரணம், எலெக்ஷனுக்கு அப்புறம் தானுங்க கவுண்டிங் ஆனப்புறம் தானே சார் கூட்டணிங்கிற பேச்சே வரப்போறது. அவர் சொன்னாரு, ஒரு கூட்டணி அரசாங்கத்தை நோக்கி போகிறது, கோயலேஷன் கவர்மெண்ட்டுங்கிற மாதிரி தான் ஒரு ஆர்டிகுலேட் பண்ணாரு சப்ஜெக்ட். காரணம், எல்லா கட்சியும் வீக்கா இருக்குங்களே. நீங்க இன்னைக்கு பாருங்க, நான் ஒரு புது காரணத்தை சொல்றேன். New thinking process. DMK ADMK பிளவுபட்டதை தவிர மாநில கட்சிகளாக இருக்கக்கூடிய அண்ணா திராவிட கழகமும் முன்னேற்ற கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் ஸ்டேட் பார்ட்டிஸ். ஆனால் மாநில கட்சிகளில் உள்ளடக்கி இருக்கக்கூடிய மாவட்ட கட்சிகளான பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக, தேமுதிக போன்ற கட்சிகள் உடஞ்சிடுச்சுங்களே சார். இப்ப தமிழ்நாட்டுல புது சுச்சுவேஷன் வந்திருக்கு கோபிநாத். நான் வந்து 1967லேருந்து நான் அந்த சினாரியோ பார்க்கறதுனால 2026 is going to be a very unique election Tamil Nadu.
எல்லா மாவட்ட கட்சிகளும் அழிஞ்சிடுச்சு. நாளைக்கு பாமக என்ன ஒண்ணு சேர்ந்தா கூட நாளைக்கு அழிய மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? மதிமுக எப்படியா பிரிஞ்சு போகும்னு நினைச்சாங்களா யாராவது? மதிமுகவை குழி தோண்டி புடைச்சாரு வைகோ, துரை வைகோக்காக. அந்த மல்லை சத்யாங்கிறவங்க ரொம்ப they're all good friends to me. Similarly Vaiko, நான் வைகோ கிட்டே சொன்னேன், நீங்களே தப்பு பண்றீங்க சார் சொன்னேன் நான்.
ஓகே.
ஸோ தர்ஃபோர் இந்த சின்ன சின்ன கட்சிகள்லாம் உடையும் பொழுது தமிழகத்தில் பிளவு வந்து விட்டது. அது பிளவு எதை நோக்கி போகும்? திராவிடம் வர்சஸ் இந்துத்துவா, கரெக்டா? நீங்க இந்த சிம்பத்தியை கிரியேட் பண்ணது dmk ஏடிஎம்கே தானுங்க bjp மேல. எத்தனை தானுங்க நீங்க பந்தை அடிக்க அடிக்க எழும்புதுங்களே. அதுக்கு அண்ணாமலையினுடைய என் மண் என் மக்கள் பாத யாத்திரை 13% வந்தது, 18% வந்தது, திருப்பி டவுன் ஆகட்டும். 2029லயும் 2031லயும் it's going to create mammoth anti incumbency இல்லைங்களா? பாஜக உருவாவதற்கு இப்படிதானே ஒரிசாலையும் இதுல திருப்பராலையும் வந்தது பாஜக. அதை தானே அடாப்ட் பண்றாங்க. வெஸ்ட் பெங்கால்ல எப்படி தடால் மம்தா பானர்ஜிக்கு எதிர்த்து 77 MLA they got. எப்படி ஒடிசால
பாஜகவினுடைய வளர்ச்சி வந்து அதிமுகவின் அழிவின் மேல்தான் கட்டப்படும்னு இப்ப anwar raja சொல்றாரு இல்லையா?
ஏன் திமுக மீது அழிவு கிடையாதா?
அதுதான் தமிழ்நாட்டுல நடக்கும்.
திமுக இப்ப நான் ஒரு சினாரியோ வச்சுங்க.
அதுதான் தமிழ்நாட்டு.
We talk about hypothetically three processes.
Okay.
ADMK full majority வந்துருதுங்க.
ம்.
பாஜகவுக்கு ஒரு 15 எம்எல்ஏ வராங்க சார்.
ம்.
திமுக வந்து 65ல இருந்து 70 போகுது. அப்ப anwar raja என்ன சொல்ல போறாரு? பேச்சுக்கு சொல்றேன்.
ம்.
அழிவுதுன்னா திமுக தானே அழியுது சார். இதுல டிஏடிஎம்கே அழியலையே சார்.
இல்ல இல்ல, அதுக்கும் கூட மற்ற மாநிலங்கள்ல நடந்ததை தான் மேற்கோள் காட்டுறாங்க. பாஜக யார் யார் கூட எல்லாம் கூட்டணி வச்சுதோ அந்த கூட்டணிகள் வந்து உடைக்கப்படும், பிளவுபடும். அந்த கூட்டணி அந்த கட்சியினுடைய இடத்தை பாஜக எடுத்துக்கும்.
அது காரணம் என்ன சார்? ஒவ்வொரு ஸ்பிளிட்டிலும் ஒரு காரணம் சொல்லுங்க பார்ப்போம். அது காமன் காரணமாக இருக்கும்.
ம்.
ஹிந்துத்வா 2014ல இருந்த திமுகவோட நிலைப்பாடு அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில் சரி, 2024 தேர்தல் அறிக்கைன்னு பாருங்க, 2021 தேர்தல் அறிக்கையில பாருங்க, சாஃப்ட் இந்துத்துவா வந்துடுச்சே. முருகன் மாநாடு ஏன் நடத்தினாங்க? காங்கிரஸ் யூபிஏ இல்ல இருந்த போது 2Gல பிஸியா இருந்தாங்க. முருகன் மாநாடு இப்ப எப்படி வந்தது? அதே மாதிரி காளி கோவில்களுக்கு உதவி தருகிறேன் என்று மம்தா பானர்ஜி சொல்ல, உத்தவ் தாக்கரே இன்று சொல்லுகிறாரே மகாராஷ்டிராவில் என்னுடைய கசின் பிரதர் ராஜ் தாக்கரேவுடன் நான் போட்டி போடுவேன் என்று மராட்டி பாஷை.
ம். ம்.
ஆக மொத்தம் இது கொள்கை ரீதியாகத்தான் கட்சி உடைந்ததே தவிர Hindutva is playing a major part in Maharashtra, Haryana, West Bengal, Tripura, Orissa and Tamil Nadu later. நான் சொல்றது தப்பு சொல்லுங்க நீங்க.
ஸோ இதுல இல்ல இதுல அப்போ அதிமுக பாஜக கூட்டணின்றது இப்போ எதை நோக்கி தான் போயிட்டு இருக்கு? இப்போ கடைசி வரைக்கும் இணையாம இப்படியே தான் டிராவல் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கலாமா? இல்ல இந்த கருத்து மோதல்கள் பிளவுக்கு வழிவகுக்கும்னு நினைக்கிறீங்களா?
அதுக்கு இன்னும் ஒரு 2-3 மாசம் ஆகும் கோபி. 2-3 மாசம்.
ஓகே.
ஏன்னா ஒரு water is with mud now. அது செட்டில் ஆகிறதுக்கு ஒரு 2-3 மந்த்ஸ் ஆகும். என்ன கேட்டீங்கன்னா by December I will give you the right answer.
ஓ.
இன்று கூட திரைமறைவில் பல காரியங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இன்று பாராளுமன்ற கூட்டத்தில் நடந்தது. அதில் ராகுல் காந்தியிடம் 5 காங்கிரஸ் எம்பிக்கள் சென்று திமுகவிற்கு எதிராக சொன்னார்கள் என்ற ஒரு ஸ்பெஷல் செய்தியை நான் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுறேன். அந்த காமராஜ் ஏசி இஷ்யூல திருச்சி சிவாவை எதிர்த்து ராகுல் காந்தி I will talk to Stalin, I will talk to Stalin சொன்னார். அந்த சமயத்து தான் ஒரு எம்பி போய் சொன்னாரு, Stalin is having some health problems, he is admitted, உடனே நான் பேசுறேன்னு சொல்லிட்டு அப்படி பண்ண அந்த conversation I heard it. So அந்த மாதிரி அதே மாதிரி ஏடிஎம்கேல இருக்குது. அதுக்கு இந்த எல் முருகன் அவர்களும் சில முக்கிய தமிழக பாஜக தலைவர்களாக இன்று மாலை அமித்ஷாவையும் பலரையும் சந்திக்க இருக்கிறார்கள் என்று கேள்விப்படுகிறேன். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுனுடைய எஃபெக்ட் டெல்லியில ரிவர்பரேட் ஆகுது, எக்கோ ஆகுதுங்க.
ம்.
வேற ஏதாவது கேள்வி கேளுங்க, நான் நிறைய சொல்லிடுவேன் இல்லை அப்படின்னா வாய் திறந்து.
அதைத்தான் எதிர்பார்க்க
சிலதெல்லாம் நீங்களாம் சொல்லக்கூடாதுன்னு நினைச்சதெல்லாம் நீங்க சொல்ல வச்சுட்டீங்க, என்ன கம்பல் பண்ணிட்டீங்க.
இல்ல, அதைத்தான் எதிர்பார்க்கிறோம். டெல்லி தகவல்கள் என்ன அப்படிங்கிறத எதிர்பார்க்கிறோம்.
ஒரு செய்தியாளர் என்ற முறையில் நடப்பதை சொல்லுவது, நடப்பதை ஐ தமிழ் நேயர்களுக்கு இருட்டடிப்பாமல் சொல்லுவது மற்றும் நாளை என்ன நடக்க போவது என்பதை யூகிக்க வேண்டும். It's all speculation.
ம்.
Politics is only based on speculation. இப்போ எடப்பாடி பழனிசாமி கும்பலை பார்த்துட்டு நிறைய வரும் சொல்றாரு, சரி டிஎம்கேக்கு பயப்படுது. இதெல்லாம் ஒரு ஸ்பெகுலேஷன் தானே சார், ஹைப்போத்தாட்டிக்கல் சுச்சுவேஷன்ஸ் தானே. அரசியல் தவறு இருந்தாலும் அரசியலே தவறு தானே. இப்போ 2019ல இதே mk stalin சொன்னாரு, வரக்கூடிய நாட்களில் ராகுல் காந்தி தான் பிரதமர் அமைச்சர் என்று. ஆனாரா? அவர் சொன்னார், அவர் வந்து he is not spreading misinformation இல்லையா?
ம்.
அப்போ why should criticise Gopinath and Rajagopalan for speculating?
ம்.
2024 Lok Sabha தேர்தலில் யார் முதல் பிரதமர் அமைச்சராக வரக்கூடாது என்பதை திமுக நிர்ணயிக்கும் mk stalin நிர்ணயிச்சார். அது அதே ஆள் தான் வந்து உட்காண்டாரு மோடி. ஆக மொத்தம் mk stalin சொன்னது ஸ்பெகுலேஷன் தானே 24ல. என்னுடைய ஆர்குமெண்ட் என்னன்னா, ராஜகோபாலன் சொல்றதோ இல்ல கோபி சொல்றதோ
சார், தமிழ்நாட்டுல இல்ல சார், தமிழ்நாட்டுல பாஜக ஆட்சி அமைக்கும்னு தோல்வி அடையும் போதே பாஜக சொல்லும் பொழுது இங்க திமுக ஏன் அப்படி சொல்லக்கூடாது?
தமிழ்நாடு இல்லை, தமிழ்நாடுன்னு இல்ல கோபி, கோபி
அப்படி ராகுல் காந்தி தான் பிரதமர் ஆவார்னு யதார்த்தமா அந்தந்த கூட்டணி தலைவர்கள் பிரதமர் ஆவார்கள், முதல்வர் ஆவார்கள்னு சொல்றது தானே எல்லா கூட்டணி கட்சிகளும்.
சொல்ல சொல்ல யார் பேர்ல ஓட்டு வாங்கினீங்க பின்ன?
ம்.
Why did you miss the Tamilians? நீட்டுல கையெழுத்து போடுவேன்னு சொன்ன மாதிரி தான் இதுவும். ராகுல் காந்தி பிரதமர் அமைச்சருங்கிறது You took a gamble இல்லையா?
ம்.
It's a risk இல்லையா? Political risk.
இதுல திமுக கூட்டணி தொடர்பாக அப்படின்னு பார்க்கும் பொழுது இப்ப எல்லாம் நிறைய பேச்சுக்கள் எழுந்துட்டு இருந்தது. பட் எல்லாம் கொஞ்சம் சைலண்ட் ஆகி செட்டில் டவுன் ஆன மாதிரி இருக்கு. அதே போல ரைடு விவகாரங்களும் இப்ப கொஞ்சம் சைலண்டா இருக்கு. இது எப்படி பார்க்கிறது? அடுத்த நகர்வுகள், இம்பார்ட்டன்ட் நகர்வுகள் எதுவும் இருக்கிற மாதிரி டெல்லி தகவல்கள் ஏதாவது சொல்லுதா?
சுப்ரீம் கோர்ட்டினுடைய நிலைமையை பார்த்தால் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ரொம்ப அதிகமாக செய்கிறது என்று இன்று கூட ஒரு காமெண்ட் கொடுத்திருக்காங்க சித்தராமையா கேஸ்ல. அதை வைத்து பார்த்தால் செந்தில் பாலாஜியும் துரைமுருகனும் குஷிப்பட வேண்டும் என்று தான் நான் நினைக்கிறேன். அது அந்த என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டினுடைய ஆட்டிடியூட் கும்பகர்ண மாதிரி தூங்கிட்டாங்க எல்லாரும். இப்போ இந்த 3 மாசத்துல ஒன்றும் நடக்கல. அதற்கு mk stalin பிரதமரை சந்தித்ததனுடைய பலனா அல்லது bjp வேணும்னு they keep the cards open for DMK-வா? இதெல்லாம் ஸ்பெகுலேஷன் இருக்கு இல்லையா டெல்லியில.
இல்ல முதல்வருக்காக பிரதமர் ஃபேவர் பண்ணியிருக்காரு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அப்படின்னு கிடையாது. இல்லை அப்படின்னா கருணாநிதி ஐயாவை போய் உடம்பு நிலை சரியில்லைன்னு ஏன் போய்க்கணும், பிரதமராக ஏன் வந்து சந்திக்கணும்? அப்போ சிங்கப்பூர்ல இருந்த mk stalin ஏன் ஓடி வரணும்? அது ஒரு ஹியூமனிடேரியன் பேசிஸ்ல தான் இருக்குது தவிர, இன்னைக்கு காலையில் கூட பிரதமருக்கு கூட தெரிவிக்கப்பட்டவுடன் I will talk to Stalin in the evening சொல்லியிருக்காரு பிரைம் மினிஸ்டர். இதெல்லாம் கூட நான் கேள்விப்படுறேன் டெல்லியில. ஸோ இது வந்து human nature. Politicians are also human beings இல்லையா கோபி என்று சொல்லி நாம் அடுத்த கேள்விக்கு நகரலாம்.
ஸோ
நாம் இருவரும் இறுதிக்கட்ட முடிவுக்கு வந்து விட்டதனால், அதாவது இந்த பேட்டிக்கு தாங்கள் கேள்வி கேளுங்கள், நான் பதில் சொல்லுவேன்.
ஓகேங்க சார். நானும் இந்த கூட்டணி விவகாரங்கள்ல சில விஷயங்கள்லாம் பார்த்தாச்சு. நிறைவா இதுல S அத
Today we debated very well. இது ஒரு பெரிய ஆர்டிகுலேஷன். இந்த வீடியோ வந்து வைரல் ஆகுதோ இல்லையோ, any time one can hear this. உங்க நம்ம ரெண்டு பேரும் பேசுறதுனுடைய ஒரு அணுகுமுறை புரிஞ்சுக்கலாம் இது நானே.
ஓகே சார். சார், இதுல பாமகவினுடைய விஷயங்கள் நெக்ஸ்ட் ஆகஸ்ட்ல நடக்க போற மாநாட்டுல ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு நிறைய தகவல்கள் இங்க சொல்லப்படுது. அப்படிதான் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா? பாமகவில் இருக்கிற மோதல் போக்குகள் முடிவுக்கு வந்துரும் எதிர்பார்க்கலாம்.
பாமகவினுடைய ஒரு எதிர்பார்ப்புகள் என்ன என்று கேட்டால், கண்டிப்பாக ஒரு பிளவுபடுவத்தை நோக்கி சென்றிருந்த பாமக சில காரணங்களுக்காக, அதாவது சில என்றால் சில ட்ரஸ்ட் இருக்குதுங்க, நிதி கட்டளைகள், அதுல வந்து they have some huge thousands of crores, அதையெல்லாம் பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகவும் அன்புமணி ராமதாசனுடைய எதிர்காலத்தை மனதில் வைத்துக் கொண்டும் ஐயா ராமதாஸ் புரிஞ்சுன்னுட்டாரு. அன்புமணி ராமதாஸ் சொல்றதுல பாயிண்ட்ஸ் இருக்குன்னுட்டு அவர் வந்து அன்புமணி ராமதாஸ் சொல்லலாம், என்னுடைய ஒய்ஃபை வந்து இது அம்மா வந்து அடிச்சேன்னுட்டு பெரியவர் ராமதாஸ் சொல்லுவது, என்னை தூக்கி போட்டான்னது, போடா வாடான்னு சொன்னதெல்லாம் ஒரு அவருக்கு வயதின் முதுமை காரணமாக பேசிவிட்டார். இருப்பினும் அன்புமணி ராமதாசுக்கு இருக்கக்கூடிய ஆதரவு இளைஞர்களிடையே அது ஒரு மகத்தானதாக இருக்கிறது. பாமக ஒன்று சேரும் என்று தான் தற்காலிகமாக பேச முடியும். ஒன்று சேர வைப்பதற்கு கண்டிப்பாக டெல்லியிலிருந்து பாஜக உதவி புரியும்.
ஸோ பாமக இணைய போகிறது. இணைஞ்சாலும் அந்த நம்பிக்கையை பெறுமா மறுபடியும்?
அது இப்போ anwar raja சேர்ந்ததுனால திமுக மேல இந்துக்கள்லாம் ஓட்டு போடாத இருப்பாங்க நம்பிக்கை பெறுமா? அதெல்லாம் டைம் will be the best healer.
Okay, தற்போது வரைக்கும் பல்வேறு நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க சார்.
Thank you.